Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். நம்ம வந்து சிம்பிளிஃபிகேஷன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஏபிஜிபி, அதாவது பெருக்குத்தொடர் வரிசை கூட்டுத்தொடர் வரிசை தான். இது வந்து பார்த்திங்கன்னா 10th புக்கில் மட்டும்தான் கவர் ஆகும். ஸோ இந்த டாபிக் பார்த்திங்கன்னா 1 or 2 questions கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியில் 1 or 2 questions இந்த ஏபிஜிபியிலேருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த பெருக்குத்தொடர் கூட்டுத்தொடருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ இது பார்த்திங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் மட்டும்தான் கவர் ஆகுது. ஸோ அதனால் இந்த டாப்பிக்கை பார்க்காம போகாதீங்க, சரிங்களா? நீங்கள் வந்து ரொம்ப ஃபார்முலா படி பார்த்தீங்கனாலும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஷார்ட்கட் படி பார்த்தீங்கனாலும் பார்க்கலாம், சரிங்களா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த டாப்பிக்கை நல்லபடியாக பார்த்துட்டு எக்ஸாமுக்கு போங்க, சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா 10th பயிற்சி சம் 2.4லேருந்து எடுத்துறீங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 சம் எடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 சம் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்பர் கொடுத்துட்டு இதோட அடுத்த மூன்று உறுப்புகளின் எண்ணிக்கை, மூன்று உறுப்புகள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த 2 சம்லையும் அடுத்த 3 உறுப்புகள் என்னன்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இருந்தால் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா நமக்கு இது வந்து பெருக்கு தொடராக கூட்டு தொடராக எதுவுமே கொடுக்கல. பொதுவாக ஒரு தொடர் வரிசைகளின் அடுத்த 3 உறுப்புகள் என்னன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம பெருக்கு தொடர், இது பெருக்கு தொடராக கூட்டு தொடராக நம்ம தான் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஸோ அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை பாருங்கள், சரிங்களா? அதுக்கு முன்னாடி பெருக்கு தொடருக்கும் கூட்டுத்தொடருக்கும் தனியாகவே ஃபார்முலா இருக்குது, சரிங்களா? அதையும் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு சம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு சம்மில் இது பெருக்கு தொடராக கூட்டுத்தொடரான்னு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? கூட்டுத்தொடரான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து டிஃப்ரென்ஸ் எடுக்கணும், சரிங்களா? கூட்டுத்தொடரான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு டிஃப்ரென்ஸ் எடுக்கணும். இந்த நம்பருக்கும், அதாவது ரெண்டாவது நம்பருக்கும் ஃபஸ்ட்டு நம்பருக்கும் டிஃப்ரென்ஸ் எடுக்கிறதும், தேர்டு நம்பரும் ரெண்டாவது நம்பரும், சரிங்களா? செகண்ட் நம்பரும் நீங்கள் வந்து டிஃப்ரென்ஸ் எடுக்கிறதும் சேமாக இருக்கணும். உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் சேமாக இருந்துச்சுன்னா ஸோ இது வந்து கூட்டுத்தொடர். அதே வந்து ரேஷியோ சேமாக இருந்துச்சுன்னா, அதாவது வகுத்தல், நம்ம வந்து வகுப்போம், ரெண்டாவது நம்பரையும் மொதல் நம்பரையும் வகுப்போம். ஸோ அப்படி வகுக்கும் போது நமக்கு வகுத்தல் சேம், அதாவது வகுத்து வர்ற ஆன்சர் சேமாக இருந்துச்சுன்னா அது வந்து பெருக்கு தொடர் வரிசைன்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அது வந்து நம்ம வந்து எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். பார்த்தோம்னா உங்களுக்கே புரியும், சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இது வந்து கூட்டுத்தொடர் வரிசையாக பெருக்கு தொடர் வரிசையாக இப்போ இந்த ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். ஸோ 24 டிஃப்ரென்ஸ்னால் என்னது, நம்ம கழிக்கணும், சரிங்களா? அப்போ ரெண்டாவது நம்பர், சரிங்களா? ரெண்டாவது நம்பரை நம்ம T2ன்னு எடுத்துக்குவோம், சரிங்களா? மொதல் நம்பரை T1ன்னு எடுத்துக்குவோம். ஸோ அப்போ T2ஐயும் T1ஐயும் மைனஸ் பண்ணுங்கள். ஸோ 24ல் மைனஸ் 8, சரிங்களா? 24ல் உங்களுக்கு வந்து 8 போச்சுன்னா எவ்வளோ? ஸோ 14 14ல் 8 போச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 வருமா?
ஸோ அப்போ அதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா 16ன்னு வரும். ஸோ அடுத்து T3 minus T2, சரிங்களா? மூணாவது நம்பரையும் ரெண்டாவது நம்பரையும் மைனஸ் பண்ணணும். பண்ணிங்கன்னா என்ன வரும்? 72 மைனஸ் 24, சரிங்களா? 72ல் 24 போச்சுன்னா 12ல் 4 போச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8, 5ல் 2 போச்சுன்னா 7. ஸோ அப்போ இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 78 வருது, சரிங்களா? சாரி, 58 வருது. ஸோ அப்போ ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் வேறு வேறையாக தான் இருக்குது. அப்போ இது வந்து கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. ஸோ அப்போ பெருக்குத்தொடர் வரிசையான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? பெருக்குத்தொடர் வரிசைனா என்னது? ரெண்டாவது நம்பர் T2வையும் T1ஐயும் நம்ம வந்து மைனஸ் பண்ணணும். ஸோ வகுக்கணும். வகுத்திங்கன்னா ஒரே ஆன்சர் கிடைக்கணும், சரிங்களா? T3ஐயும் T2ஐயும் வகுத்திங்கன்னா அதே ஆன்சர் கிடைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு T2ஐயும் T1ஐயும் நம்ம வகுப்போம். வகுத்திங்கன்னா 24ல் 8 போச்சுன்னா 24ஐயும் 8ஐயும் வகுக்கணும். ஒரு 8 8 மூவெட்டா 24 வருது, கரெக்டாக? ஸோ அதுக்கடுத்து என்னது? T3ஐ வகுக்கணும். T3 by T2வை வகுக்கணும், கரெக்டாக? ஸோ வகுத்திங்கன்னா 72 பை எவ்வளோ? 24. ஸோ இதை வகுத்தி பாருங்கள். இதை வகுத்திங்கன்னா ஒரு 24 24 3 24 உங்களுக்கு 72 கிடைக்கும், சரிங்களா? டவுட் இருந்தால் 24ஐயும் 3ஐயும் பெருக்கி பாருங்கள், சரிங்களா? ஸோ அப்போ மொதலுக்கும் 3 தான் கிடச்சிருக்கு, செகண்டுக்கும் 3 தான் கிடச்சிருக்கு. அப்போ இது வந்து என்னது? பெருக்கு தொடர் வரிசை. ஸோ ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ரேஷியோ வந்து 1 தான் கிடச்சிருக்கு. அப்போ இது என்னது? பெருக்கு தொடர் வரிசை. அப்போ பெருக்கு தொடர் வரிசைனா நம்ம ஃபஸ்ட்டு ஃபார்முலா படி பார்ப்போம், அடுத்து ஷார்ட்கட் படி பார்ப்போம், சரிங்களா? பெருக்கு தொடர் வரிசைனா இங்கே பாருங்கள், பெருக்கு தொடர் வரிசைக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா A into R R power n minus 1. இதான் பெருக்கு தொடர் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, சரிங்களா? டிஎன்ன்றது அந்த எண்ணிக்கையை குறிக்கும், ஏன்றது பார்த்தீங்கன்னா முதல் நம்பர், சரிங்களா? ஏன்றது என்னது? First number. ஆறுன்றது என்னதுன்னா ரேஷியோ. ரேஷியோ என்ன கண்டுபிடிச்சோம்? 3ன்னு கண்டுபிடிச்சோமா? ஸோ அந்த ரேஷியோ, சரிங்களா? அடுத்து என்னன்றது என்னதுன்னா எத்தனை நம்பர் நம்ம எத்தனாவது நம்பர் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்றது தான் எண், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெருக்கு தொடர் வரிசைக்கு. கூட்டுத்தொடர் வரிசைக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா TN equal to A plus n minus 1 into D, சரிங்களா? இதுதான் நம்ம என்னது கூட்டுத்தொடர் வரிசை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஸோ ஆக்சுவலி இதுவும் பார்த்தீங்கன்னா என்னன்னா என்னதுன்னா எண்ணிக்கை தான், எத்தனாவது நம்பருன்னு குறிக்கும். ஏனா முதல் எண், அந்த முதல் நம்பர், சரிங்களா? என்னன்னா நம்ம எத்தனாவது நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம். டினா என்னதுன்னா டிஃப்ரென்ஸ், சரிங்களா? நம்ம அந்த டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிப்போம்ல ஒவ்வொரு நம்பருக்கும், அந்த டிஃப்ரென்ஸ்க்கான நம்பர் தான், சரிங்களா? ஸோ இப்போ இது பெருக்கு தொடர் வரிசைன்னு தெரிஞ்சிருச்சு ஃபஸ்ட்டு சம்மு. ஸோ இந்த சம் எப்படி போடுறதுன்னு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு என்னது? டிஎன். டிஎன்னா என்ன? ஃபஸ்ட் நம்ம எத்தனை நம்மகிட்ட என்ன கொஸ்டின் கேட்டுருக்காங்க? அடுத்து வர்ற 3 எண்ணு தான், சரிங்களா? ஸோ அப்போ 4வது நம்பர், 5வது நம்பர், 6வது நம்பர் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ T5ன்னு வச்சுக்கலாமா?
சாரி நாலாவது நம்பர், 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ நாலாவது நம்பர்னால் T4. T4 தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அப்போ T4னால் ஃபஸ்ட்டு இங்கே ஏ இந்த ஃபார்முலா படி போடலாமா? ஏனா என்னது? ஃபஸ்ட் நம்பர் 8, சரிங்களா? இன்ட்டு ஆறுனா என்னது? ஆறுனா நம்ம ரேஷியோ கண்டுபிடிச்சோம். ரேஷியோ வந்து எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 3ன்னு கண்டுபிடிச்சோமா? ரேஷியோ வந்து 3ன்னு கண்டுபிடிச்சோம். என் எத்தனாவது நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம்? நாலாவது நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ 4 மைனஸ் 1, சரிங்களா? ஸோ அப்போ 8ல் 3, அதாவது 3 பவர் 4ல் 1 போச்சுன்னா என்னது? 1 போச்சுன்னா 3 வரும், சரிங்களா? ஸோ அப்போ இதில் நமக்கு போட்டால் ஆன்சர் கிடச்சிருமா? 8 இன்ட்டு 3 எத்தனை தடவை எழுதணும்? 3 தடவை எழுதணும். 3 9, 9 3 எவ்வளோ? 27ன்னு வருமா? ஸோ அங்கே டேரெக்டாக 27ன்னு போட்டுக்கலாம். ஸோ அப்போ 8ஐயும் 27ஐயும் பெருக்குனீங்கன்னா எவ்வளோ வரும்? 8 7 56, மீதி 5, 6 8 2 16, 16 5 21. ஸோ 216. அப்போ நாலாவது நம்பர் என்னது? உங்களுக்கு 216ன்னு கிடச்சிருச்சு. ஸோ அஞ்சாவது நம்பர் என்னன்னு பார்க்கலாமா? T5 equal to முதல் நம்பர், அதே இந்த 8 மாறாது, ஏன்னா ஏவோடது முதல் நம்பர், சரிங்களா? ஏன்னா என்னது? முதல் நம்பர் இன்ட்டு 3 பவர், இங்கே எண்ணு மட்டும்தான் மாறிக்கிட்டே இருக்கும், ஏன்னா அஞ்சாவது நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ 5 மைனஸ் 1, அப்போ 8 இன்ட்டு 3 பவர் 5ல் 1 போச்சுன்னா 4. அப்போ 20, அதாவது 4 தடவை 3 எழுதணும், கரெக்டாக? இப்போ 8 இன்ட்டு ஆல்ரெடி இங்கே 3 தடவை பெருக்கிறதுக்கு என்ன வருது? 27 வருதா? அப்போ 27 இன்ட்டு இன்னொரு 3 போட்டிங்கன்னா 81. ஸோ அப்போ 8 இன்ட்டு 81 என்ன வருதுன்னு பாருங்கள், 648 வரும், சரிங்களா? ஸோ அடுத்து என்ன நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம்? ஆறாவது நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம். T6 கண்டுபிடிக்க போகிறோம். 8 இன்ட்டு 3 பவர் 6 மைனஸ் 1 ஈக்குவல் டு 8 into, so 3 எத்தனை தடவை இங்கே 6ல் 1 போச்சுன்னா 5. அப்போ 3 எத்தனை தடவை எழுத போகிறோம்? 5 தடவை எழுத போகிறோம். ஸோ அப்போ 8 இன்ட்டு 3 பவர் 5 என்னன்னு பார்த்தீங்கன்னா 243 வரும், சரிங்களா? 3 நீங்கள் 5 தடவை எழுதி பெருக்கி பாருங்கள், அதான் வரும். ஸோ அதுக்கடுத்து 243 இன்ட்டு 8 என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 1944 வரும், சரிங்களா? ஸோ ஆறாவது நம்பர் இது. ஸோ அப்போ நம்ம 3 நம்பர் கண்டுபிடிச்சிட்டோம், அடுத்தடுத்த 3 நம்பர் கண்டுபிடிச்சிட்டோமா? ஸோ இதை வந்து நம்ம ஷார்ட்கட்டில் எப்படி கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஷார்ட்கட்டில் எப்படி கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இது என்னது? பெருக்கு தொடர் வரிசை, சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? பெருக்கு தொடர் வரிசை. அப்போ நம்ம ஒவ்வொன்றையும் பெருக்கிக்கிட்டே போனால் நமக்கு அதுக்கான ஆன்சருக்கு ஏதாவது இதுக்கான ரேஷியோ நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். எவ்வளோ? 3ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? இந்த ரேஷியோ மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சா போதும். டேரெக்டாக நீங்கள் போய் இப்போ 8ஐயும் 3ஐயும் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? 24. அப்போ செகண்ட் நம்பர் 24ன்னு கொடுத்துருக்காங்களா? அடுத்து 24ஐயும் 3ஐயும் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? 4 3 12, மீதி 1, 2 3 6 1 7. ஸோ அப்போ 72 கிடச்சிருச்சு. அப்போ மூணாவது நம்பர் 72. அப்போ 72ஐயும் இந்த 3ஐயும் பெருக்குனீங்கன்னா அடுத்த நம்பர் கிடச்சிருமா? 72ஐயும் 3ஐயும் பெருக்குங்க, 2 3 6, 7 3 21. ஸோ 216 நம்ம அதானே கண்டுபிடிச்சோம். ஸோ 216 கிடச்சிருச்சு. கரெக்டாக? ஸோ அப்போ அடுத்து 216ஐயும் 3ஐயும் பெருக்குனீங்கன்னா அதுக்கடுத்த நம்பர் கிடச்சிருமா? 216ஐயும் 3ஐயும் பெருக்குனீங்கன்னா 6 3 18, மீதி 1, 1 3 3 4, 2 3 6. ஸோ 648. ஸோ அடுத்த நம்பர் கிடச்சிருச்சு. அடுத்து இந்த 648ஐயும் 3ஐயும் பெருக்குனீங்கன்னா அதுக்கடுத்த நம்பர் கிடச்சிரும். ஸோ இப்படி நீங்கள் எத்தனை நம்பர் வேணாலும் கண்டுபிடிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட். சரிங்களா? இது ஒரு ஈஸியான ஷார்ட்கட். அடுத்தடுத்த மூன்று எண்களை கண்டுபிடின்னு சொல்லி கேட்டால் பெருக்கு தொடராக இருந்தால் அதோட ரேஷியோ கண்டுபிடிச்சிக்குவீங்க. ஃபஸ்ட்டு அதோட ரேஷியோ கண்டுபிடிச்சிட்டு, ரேஷியோனா என்னது? ரெண்டாவது நம்பரையும் மொதல் நம்பரையும் வகுக்கணும். அடுத்து மூணாவது நம்பரையும் ரெண்டாவது நம்பரையும் வகுக்கிறது ஒரே நம்பராக வரணும். சரிங்களா? அதுதான் ரேஷியோ. சரிங்களா? அந்த ரேஷியோ வச்சு நீங்கள் வந்து பெருக்கிக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் கிடச்சிரும். சரிங்களா? நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறதுக்கு இந்த மாதிரி ஷார்ட்கட் பயன்படுத்தி போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் வந்து போட்டுறலாம். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்த சம் பார்க்கலாமா? அடுத்த சம் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான சம் தான். ஸோ அடுத்த சம் பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு கூட்டுத்தொடரா பெருக்கு தொடரான்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கொடுக்கல அவங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு என்னது? ஃபஸ்ட்டு பெருக்கு தொடர் நம்ம வந்து கண்டுபிடிச்சோம். ஸோ அடுத்து இதை வந்து நீங்கள் வந்து கூட்டுத்தொடரான்னு பெருக்கு தொடரான்னு கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்? ரேஷியோ எடுக்கணும். கூட்டுத்தொடரான்னு கண்டுபிடிக்க நீங்கள் வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கூட்டுத்தொடரான்னு கண்டுபிடிப்போமா? ஸோ கூட்டுத்தொடரான்னு கண்டுபிடிக்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? மொதல் நம்பரையும் ரெண்டாவது நம்பரையும் டிஃப்ரென்ஸ் பண்ணணும். கரெக்டாக? அப்போ 1 - 5 எவ்வளோ வரும்? நமக்கு -4 வரும். ஸோ அடுத்து மூணாவது நம்பரையும் ரெண்டாவது நம்பரையும் கழிக்கணும். அப்போ -3 - 1 என்ன வரும்? -4. ஸோ அப்போ ரெண்டு சேமாக இருக்கா? அப்போ இது கூட்டுத்தொடராக தான் இருக்கும். சரிங்களா? இது என்னது? கூட்டுத்தொடர். ஸோ சப்போஸ் பெருக்கு தொடரான்னு கண்டுபிடிங்க. 1 1/5 வகுத்திங்கன்னா என்ன வரும்? அதே தான் வரும். 3 - 3 by 1. So 3 வருது. அப்போ இது வந்து பெருக்கு தொடர் கிடையாது, கூட்டுத்தொடர் தான். சரிங்களா? ஏன்னா கழிச்சு வர்ற ஆன்சர் -4 இருக்குது. இதோட டிஃப்ரென்ஸ் என்னது? நமக்கு -4 இருக்குது. ஸோ கூட்டுத்தொடர் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் அப்போயே ஃபார்முலா சொன்னேன். என்ன ஃபார்முலா சொன்னேன்? TN equal to A plus n minus 1 into D. So இதுதான் வந்து கூட்டுத்தொடர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா. இதுக்கும் ஷார்ட்கட் இருக்குது. நம்ம ஃபார்முலா படி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஷார்ட்கட் பார்க்கலாம். சரிங்களா?
ஸோ இங்கே பாருங்கள், இப்போ டிஎன்னா என்னது? அடுத்தடுத்த எண். ஸோ நாலாவது எண் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? அப்போ டிஎன் 4 ஈக்குவல் டு ஏ என்னதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் உறுப்பு என்னது? 5 தான் முதல் உறுப்பு. சரிங்களா? 5 தான் நமக்கு என்னது? முதல் உறுப்பு. ப்ளஸ் அதுக்கடுத்து என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? என். என் எத்தனாவது உறுப்பு? நாலாவது உறுப்பு தான் கண்டுபிடிக்க போகிறோம். -1. டி நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? -4ன்னு கண்டுபிடிச்சோமா? ஸோ ஈக்குவல் டு 5 ப்ளஸ் இந்த 4 மைனஸ் 1, 4இல் 1 போச்சுன்னா எத்தனை? 3ன்னு கிடைக்குமா? ஸோ இது வந்து பெருக்கல்ல இருக்குது. சரிங்களா? ஃபார்முலா படி இது என்னது? பெருக்கல்ல இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு மைனஸ் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? இன்ட்டு -4. ஸோ அப்போ இது ரெண்டையும் பெருக்குங்க. பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? -12ன்னு வருமா? அப்போ 5 மைனஸ் 12 கழிச்சிங்கன்னா என்ன வரும்? -7 வரும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து என்னது? T5 கண்டுபிடிக்கணும். D5 என்னது? 5. அதே தான், முதல் எண் எப்பவுமே மாறாது, அதே தான் 5. அடுத்து 5 மைனஸ் 1 மைனஸ் 4ன்னு வரும். கரெக்டாக? ஸோ அப்போ 5 ப்ளஸ் இதை கழிச்சிங்கன்னா என்ன வரும்? -4 இன்ட்டு -4ன்னு வருமா? ஸோ அப்போ இதையும் பெருக்கணுங்கன்னா என்ன வரும்? -16ன்னு வரும். ஸோ அப்போ -16இல் 5 போச்சுன்னா -11ன்னு வரும். சரிங்களா? ஸோ அப்போ அஞ்சாவது நம்பர் என்னது? -11ன்னு வரும். சரிங்களா? ஸோ இதே மாதிரி தான் ஆறாவது நம்பர். சரிங்களா? என்ன போட போகிறீங்க? இங்கே பார்த்தீங்கன்னா 6ன்னு போட போகிறீங்க. ஸோ அப்போ 6இல் 1 போச்சுன்னா என்ன வரும்? 5ன்னு வருமா? என்னது? 6இல் 1 போச்சுன்னா என்னது? நமக்கு 5ன்னு கிடைக்கும். ஸோ 5 இன்ட்டு -4 என்ன வரும்? ஐநாங்கு 20ன்னு வரும். அப்போ -20இல் 5 போச்சுன்னா -15. ஸோ அப்போ நமக்கு ஆறாவது நம்பர் -15. சரிங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு என்னது? ஃபார்முலா படி போடுறது. ஸோ அடுத்து ஷார்ட்கட் படி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? ஸோ ஷார்ட்கட் படி நமக்கு பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசைனா தான் நமக்கு அந்த ஷார்ட்கட் பெருக்கிக்கிட்டே போவோம். சரிங்களா? வர்ற ரேஷியோவை பெருக்கிக்கிட்டே போவோம். இதுக்கு ரேஷியோ என்னன்னு கிடச்சிச்சு? 3ன்னு கிடச்சிச்சா? ஸோ அதுபடி இது வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ், இது கூட்டுத்தொடர் வரிசைனால நம்ம கூட்டிக்கிட்டே தான் போகணும். சரிங்களா? ஸோ அப்போ 5இல் -4 நம்ம வந்து பாருங்கள், 5 மைனஸ் 4, அப்போ மைனஸ்ன்னு இருக்கனால நம்ம என்னது இதை கழிக்கணும், கூட்டக்கூடாது. சரிங்களா? ஸோ ரெண்டுமே ஒரே குறியாக இருந்தால் தான் கூட்டணும், வெவ்வேறு குறியாக இருந்தால் நம்ம என்னது கழிக்க தான் செய்வோம். அப்போ 5இல் 4 போச்சுன்னா எத்தனை? 1. அப்போ ரெண்டாவது நம்பர் என்னது? 1ன்னு கிடச்சிருக்கு. அடுத்து பாருங்கள், 1 மைனஸ் அதாவது ஸோ மொதல் நம்பரையும் இதோட டிஃப்ரென்ஸ் என்ன? -4ன்னு நமக்கு கிடைக்குதா? ஸோ அப்போ 5ல் நம்ம வந்து 1 கழிக்கிறோம், கரெக்டாக? சாரி, 1ல் -5 நம்ம வந்து கழிக்கிறோம். கழிச்சிங்கன்னா என்ன டிஃப்ரென்ஸ் வரும்? நமக்கு வந்து -4 வரும். ஸோ இது வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். இதை ஷார்ட்கட் படி இப்போ நமக்கு என்னது? -4 நமக்கு வந்து கிடச்சிருக்கா? ஸோ அங்கே பாருங்கள், d is equal to -4ன்னு கிடச்சிருக்கு. ஸோ அப்போ ஃபஸ்ட் நம்ம என்னது? -3ஐயும் நம்ம -4ஐயும் கூட்டினா என்ன வரும்? அடுத்த நம்பர், சரிங்களா? ஸோ 5ல் நமக்கு வந்து -4 கழிச்சிங்கன்னா 1 வரும், கரெக்டாக? 5ல் -4 கழிச்சிங்கன்னா செகண்ட் நம்பர் என்னது? 1 கிடச்சிருச்சு. அடுத்தது செகண்ட் நம்பர் 1ல் -4 கழிச்சிங்கன்னா எவ்வளோ? -3. அடுத்த நம்பர் கிடச்சிருச்சு, சரிங்களா? மூணாவது நம்பர் கிடச்சிருச்சு. ஃபஸ்ட் நம்பர் என்னது? 5. அதோட நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சோமா அந்த இதை, ஏன்னா ரெண்டு வேறு வேறு குறியாக இருக்கா? அப்போ 5ல் -4 போச்சுன்னா 1 கிடச்சிருச்சு. அடுத்து 1ல் -4 டிஃப்ரென்ஸை கழிச்சோம்னா -3 கிடச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அப்போ -3ல் -4 நம்ம கழிச்சோன்னா நமக்கு அடுத்த நம்பர் கிடச்சிருமா? -3 -4 எவ்வளோ? -7ன்னு வரும். ஸோ இதான் நம்ம கண்டுபிடிச்சோம், கரெக்டாக? ஸோ அதுக்கடுத்து என்னது? -7ல் -4 நம்ம வந்து கழிச்சோன்னா அடுத்த நம்பர் கிடச்சிரும். 7 4 எவ்வளோ? -11. அதுக்கடுத்து -11ல் -4 நம்ம வந்து கழிச்சோன்னா அடுத்த நம்பர் கிடச்சிருமா? ரெண்டு ஒரே குறியான இருக்கனால கூட்டிக்கிறோம். ஸோ அப்போ எவ்வளோ? -15 கிடச்சிரும். ஸோ ஷார்ட்கட் ரொம்ப ஈஸியாக இருக்கா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸியாக ஷார்ட்கட் மூலியமாகவும் போடலாம். கூட்டுத்தொடர் வரிசையாக இருந்தால் கிடச்சிருக்க டிஃப்ரென்ஸை வச்சு நம்ம வந்து கூட்டிக்கிட்டே போக போகிறோம். பெருக்குத்தொடர் வரிசையாக இருந்தால் கிடச்சிருக்க ரேஷியோ வச்சு நம்ம பெருக்கிக்கிட்டே போக போகிறோம், சரிங்களா? ஸோ இப்படி பார்க்கறதுனால நமக்கு சம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அடுத்த சம் பாருங்கள். ஸோ இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 4 சம், மொத்தம் எத்தனை? 4 சம் பார்ப்போம். ஸோ 4 சம்மே பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸ், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸ், சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த மாடலில் நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் சம்ஸ் தான், பயிற்சி 2.5ல் இருக்குது. ஸோ இந்த மாடலில் இருந்து தான், அதாவது இந்த மாதிரி மாடலில் இருந்து தான் நம்ம வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சியில். அதனால தான் ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற மாதிரி நம்ம மாடலை ஃபஸ்ட்டு பார்த்து முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் இருக்கிற எக்ஸ்ட்ரா மாடலை அதுக்கப்புறம் பார்ப்போம், சரிங்களா? ஸோ அங்கே பாருங்கள், அடுத்து இந்த சம் பாருங்கள், நாலாவது சம். -11 -15 -19 என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் 19வது உறுப்பை காணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லி அவங்களே கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே என்னென்னா 19வது உறுப்பை காணுங்கன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. 19வது உறுப்புனா என்னது? T19ன்னு நம்ம கண்டுபிடிப்போம், சரிங்களா? T19வது உறுப்பு அப்படின்னா T19 தான் கண்டுபிடிப்போம். அப்போ நமக்கு ஃபார்முலா என்னது?
கூட்டுத்தொடர் வரிசை பொறுத்தளவுக்கு நமக்கு ஃபார்முலா a plus n minus 1 d தான் ஃபார்முலா. நமக்கு 19வது உறுப்பு கேட்டிருக்காங்க. அப்போ முதல் உறுப்பு என்னது? நமக்கு -1. முதல் உறுப்பு தெரியும் கரெக்டாக. இப்போ முதல் உறுப்பு -11 ப்ளஸ் என்னு கொடுத்துட்டாங்க அவங்களே, 19வது உறுப்புன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ -1 டி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். கூட்டுத்தொடர் வரிசைனா டிஃப்ரென்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ -15, -15 மைனஸ் நம்ம -11 கழிக்கணும் கரெக்டாக. ஏன்னா டிஃப்ரென்ஸ்னால அதுக்கு ஒரு மைனஸ் போட்டிருக்கோம். அங்கே நம்பரில் ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ இந்த மைனஸ் இந்த மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஸோ அப்போ -5 என்னது? -5 -15 ப்ளஸ் 11 கழிச்சிங்கன்னா என்ன வரும்? -4 வருமா? அப்போ இதோட டிஃப்ரென்ஸ் எவ்வளோ நமக்கு? -4ன்றதான் இதோட டிஃப்ரென்ஸ். சரிங்களா? இங்கே பாருங்கள், -19 ப்ளஸ் 15 கழிச்சிங்கன்னா என்ன வரும்? உங்களுக்கு -4 தான் வரும். அப்போ -4 தான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ அப்போ -4 இங்கே இது வந்து இன்ட்டு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து என்னது? -11னா இந்த 19இல் இந்த -11 அப்படியே போட்டுக்கோங்க. ப்ளஸ் 19இல் 1 போச்சுன்னா எவ்வளோ? 18. 18 இன்ட்டு -4ன்னு வருமா? ஸோ 18 4 எவ்வளோ நமக்கு? இந்த 11 அப்படியே இருக்குது, இந்த மைனஸ் இருக்குது, ப்ளஸ் நமக்கு 18இல் வந்து 4 18 4 பெருக்குனீங்கன்னா -72ன்னு கிடைக்கும். சரிங்களா? ஸோ எவ்வளோ? -72ன்னு கிடைக்கும். ஸோ மைனஸ் அப்போ 11ஐயும் -72ஐயும் நமக்கு வந்து கூட்டினோன்னா ஒரே நம்பர். ஸோ அப்படின்றப்ப கூட்டி அதே குறி தான் வரும். அப்போ -83ன்னு வரும். சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து ஷார்ட்கட் போட முடியாது. நம்ம வந்து இந்த ஃபார்முலா தெரிஞ்சால் தான் இந்த இதை வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ அப்போ கூட்டுத்தொடர் வரிசைக்கான ஃபார்முலா நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். சரிங்களா? ஸோ இதோட ஆன்சர் 19வது உறுப்பு என்னது? -83. ஸோ அடுத்த சம் பார்க்கலாமா? அந்த சம்லாம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்குற சம். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், அதுக்கடுத்த சம்மில் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசைன்னு கொடுத்துட்டாங்க. 50, அதாவது -54 என்பது எத்தனையாவது உறுப்புன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னது? டிஎன் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த என் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ கூட்டுத்தொடர் வரிசைனா ஃபார்முலா என்னது? TN equal to A n minus 1 into D. So இதுதான் ஃபார்முலா கரெக்டாக. ஸோ அப்போ என்னது? டிஎன்னு தான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. சாரி, டிஎன் வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. எவ்வளோ? -54ன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இது எத்தனாவது உறுப்புன்னு இந்த எண்ணு தான் கேட்டிருக்காங்க. அப்போ டி என்னது? 54. இங்கே பாருங்கள், மைனஸ் டிஎன்னுக்கு பதில் தான் என்ன கொடுத்துருக்காங்கன்னா -54. ஏ எத்தனாவது உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா 16. சரிங்களா? ஏ வந்து சாரி ஏவோட ஏனா என்னது? முதல் உறுப்பு 16 வருதா? ஸோ ப்ளஸ் என்னு தான் நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என் மைனஸ் 1 டி இதோட வித்தியாசம் எவ்வளோன்னு பாருங்கள். 11 மைனஸ் 16 எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 11ல் மைனஸ் 16 போச்சுன்னா -5ன்னு கிடைக்குமா? ஸோ இதோட டிஃப்ரென்ஸு -5. ஸோ அப்போ இந்த -5 இங்கிட்டு ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இங்கே என்னது 54 இருக்கா? ஸோ 54 இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே இது வந்து பெருக்கல் இருக்குது. சரிங்களா? ஸோ 5 வந்து பெருக்கல் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸில் தான் இருக்குது. ஸோ அப்போ ப்ளஸ் 16 இங்கிட்டு போச்சுன்னா மைனஸ் 16 ஆகும். ஸோ அப்போ 54 மைனஸ் 54 என்னது மைனஸ் 54 மைனஸ் 16ன்னு வரும். சரிங்களா? ஈக்குவல் டு, ஏன்னா ப்ளஸில் இருக்கிறது இங்கிட்டு போச்சுன்னா மைனஸில் போகும். n minus 1 into minus 15, sorry minus 5. So 54ல் 16, 54 16 ஒரே குறினால கூட்டி அதே குறியை போடணும். ஸோ 54 16 எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 70. அப்போ என்னது மைனஸ் 70 ஈக்குவல் டு n minus 1. இந்த மைனஸ் 5 இங்கிட்டு, சாரி இங்கிட்டு பெருக்கல்ல மைனஸ் 5 இருக்குது. ஸோ இங்கிட்டு போகும்போது என்னது வகுத்தலாக போகும். அப்போ மைனஸ் 5. ஸோ அடிச்சு போட்டிங்கன்னா என்ன வரும்? ஓரஞ்சு 5, இதை அடிச்சிங்கன்னா ஓரஞ்சு 5 மீதி 2 4 5 20, மைனஸ் 14ன்னு இருக்கா? ஸோ இங்கே பாருங்கள், அப்போ n minus 1, இந்த மைனஸ் 1 இங்கிட்டு போச்சுன்னா என்ன வரும்? ப்ளஸ்ஸாக வரும். அப்போ n is equal to minus 14 இந்த மைனஸும் இந்த மைனஸும் அடியாயிரும். சரிங்களா? அப்போ இது ப்ளஸில் வரும். அப்போ இங்கே இருக்க மைனஸ் 1 இங்கிட்டு போச்சுன்னா ப்ளஸ் 1ன்னு வருமா? ஸோ அப்போ 14 1 எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15. ஸோ அப்போ நமக்கு என்ன எத்தனையாவது உறுப்பு? அந்த 54ன்றது எத்தனாவது உறுப்பு? 15வது உறுப்பு. சரிங்களா? இந்த 70 பை மைனஸ் 5. சரிங்களா? இதுவும் மைனஸு இதுவும் மைனஸு, இந்த மைனஸ் மைனஸும் அடியாயிரும். சரிங்களா? அப்போ ப்ளஸ்ஸு தான் வரும். நாங்கள் வந்து மைனஸ்ன்னு போட்டிருப்பேன். சரிங்களா? ப்ளஸ். சரிங்களா? ப்ளஸ் 14ன்னு தான் வரும். ஏன்னா இந்த மைனஸும் இந்த மைனஸ் அடி ஆயிரும். ஓரஞ்சு 5 14 5 70ன்னு வந்துடும். சரிங்களா? ஸோ இந்த n minus 1ல் இந்த மைனஸ் இங்கிட்டு போகும்போது என்ன வரும்? ப்ளஸ் 1ஆக மாறிடும். அப்போ 14 1 எத்தனை? 15. ஸோ ஆன்சர் ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த மெத்தட்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து டிஎன்பிஎஸ்சியில் எந்த மாதிரி மெத்தடில் கொஸ்டின் கேட்பாங்களோ அதை வந்து நான் எடுத்து வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.